மாட்டு தொழுவம் வீட்டின் முன்முகப்பில் ஃப்ரண்டில் இருக்கலாமா? நிறைய அன்பர்கள் கேட்குறாங்க. ஸோ வடகிழக்கு மூலை, உங்க வீடு நீங்க கட்டுறீங்க, அதற்கு ஈசான மூலை நார்த் ஈஸ்ட் கார்னர்ல மாட்டு தொழுவம் இருப்பது சிறப்பு. எல்லா தெய்வங்களும் தெய்வ சக்திகளும் ஈசான மூலை வழியாக வடகிழக்கு மூலை வழியாகத்தான் வருகின்றது. அந்த இடத்துல மாட்டு தொழுவம் இருந்தால் மகாலட்சுமி மொதல் வருவா. ஸோ அப்போ ஈசான மூலையில் மாட்டு தொழுவம் வைத்துக் கொள்வது சிறப்பு. அடுத்த இடம் வாயு மூலை, சந்திரனுக்கு உண்டான பகுதி. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக பசுங்கன்றுகள் இருப்பதற்கு உண்டான அமைப்பு. மேற்க பார்த்த வீட்டிற்கு வாயு மூலையில வச்சுக்கிறதுக்கு உண்டான அமைப்பு சிறப்பு. அதே வந்து வடக்கு கிழக்கு பார்த்த வீட்டிற்கு வடகிழக்கு மூலையிலே இருப்பது பலம், ரொம்ப சிறப்பு. அப்ப மாட்டு தொழுவம் அமைப்பதற்கு உண்டான அமைப்பு இருந்தால் ஈசானத்துல முதல் அமைப்பும் வாயு மூலை இரண்டாவது அமைப்பும் வைத்துக் கொள்வது நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய வரைபடங்கள் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். தேவைப்படுறவங்க வரைபடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம்.